யானைக்கு வனத்துறையினர் சிகிச்சை அளித்து வந்த நிலையில் யானையை சுவாமியாக நினைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட்ட மூதாட்டியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
காப்பாற்றணும், என் மக்களை காப்பாற்றணும், எல்லாருமே காப்பாற்றணும். தெய்வமே, நீங்கள் நல்லா இருக்கணும். எனக்கு சத்து இல்லை, நானும் ஒரு மண்டி. எனக்கு 1 ரூபா கற்பூரம் கொடுத்து உங்களை கையெடுத்துட்டு போகிறேன். என் மக்களுக்கு நல்லா இருக்கணும், எல்லா இடத்துக்கும் நல்லா இருக்கணும். ஆண்டவனே என்னை காப்பாற்று.
கோவை மருதமலை வனப்பகுதியில் உடல்நலக்குறைவால் படுத்திருந்த யானையை நேற்று கிரேன் மூலம் நிற்க வைக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. கோவை மருதமலை அடிவார வனப்பகுதியில் நேற்று காலை உடல்நலக்குறைவால் படுத்திருந்த பெண் யானை குட்டியுடன் கண்டறியப்பட்டது. நேற்று முழுவதும் உடல்நலம் பாதிக்கப்பட்ட காட்டு யானைக்கு வனத்துறை மற்றும் கால்நடை மருத்துவர்கள் குழுவினர் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்து இரண்டாவது நாளாகவும் காலை குளுக்கோஸ், நோய் எதிர்ப்பு மருந்துகள் மற்றும் நீர்ச்சத்து உணவுகள் கொடுத்து சிகிச்சை அளித்து வந்தனர். யானையின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட்டதனைத் தொடர்ந்து கிரேன் மூலமாக காட்டு யானை தூக்கி நிற்க வைக்கப்பட்டது. மேலும் அதிகளவு தண்ணீர் யானை மீது பீச்சி அடிக்கப்பட்ட நிலையில் சோர்வாக காணப்பட்ட யானை மீண்டும் உடல்நலம் தேறி வருகிறது. யானை நிற்க வைக்கப்பட்டவுடன் அங்கிருந்து 4 மாத குட்டி யானை தாய் யானையிடம் பால் கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து பெண் காட்டு யானைக்கு கொடுக்கப்பட்ட உணவை சீராக எடுக்க துவங்கியுள்ளது. தொடர்ந்து காட்டு யானையின் உடல்நிலை குறித்து கால்நடை மருத்துவர்கள் மற்றும் குழுவினர் கண்காணித்து வந்த நிலையில் யானைக்கு வனத்துறையினர் சிகிச்சை அளித்து வந்த நிலையில் யானையை சுவாமியாக நினைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட்ட மூதாட்டியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
ரெண்டாவது அதை தூக்கி காட்டு மாற்றி போட்டோம்.
காப்பாற்றணும், என் மக்களை காப்பாற்றணும், எல்லாருமே காப்பாற்றணும். தெய்வமே, நீங்கள் நல்லா இருக்கணும். எனக்கு சத்து இல்லை, நானும் ஒரு மண்டி. எனக்கு 1 ரூபா கற்பூரம் கொடுத்து உங்களை கையெடுத்துட்டு போகிறேன். என் மக்களுக்கு நல்லா இருக்கணும், எல்லா இடத்துக்கும் நல்லா இருக்கணும். ஆண்டவனே என்னை காப்பாற்று. எப்பா தெய்வமே காப்பாற்று. நீ உன் உடம்பு நல்லா இருக்கணும், எங்களை எல்லாத்தையும் காப்பாற்றணும். கடவுளே, ஆண்டவனே, நீ காப்பாற்று தெய்வமே. எனக்கு தெரியாது, ஒன்றும் தெரியாதப்பா. ஆண்டவனே, நீயே காப்பாற்றணும் கடவுளே. மண்ணு தட்டு வச்சாலும் பொண்ணா விளங்கணும் என் மக்களுக்கு.
ம். வாங்க கண்ணா.